வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு குழந்தைகள். அந்த குழந்தைகள் வந்து ஸ்கூலில் இருந்தாங்க. கணவன் வந்து வேலைக்கு போய்டுவார். மனைவி வந்து அந்த குழந்தைகளை பள்ளியிலேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. கொஞ்சம் பக்கத்தில் தான், அவங்க வீடு பக்கத்தில். ஒரு ரோடு வழியாக வரணும். அந்த ரோடு வழியாக வந்துட்டு இருந்தாங்க குழந்தைய அழைச்சிக்கிட்டு. அப்படி வரும்போது இப்போ ரெண்டு குழந்தைங்களும் அப்படியே விளையாடிட்டே வராங்க. ஒரு நேரத்தில் வழியில் அந்த ரோடில் கொஞ்சம் பெரிய கல்லுங்க, ஒரு 5 கிலோ 7 கிலோ இருக்க ஒரு பெரிய கல் வந்து ரோட்டில் பாதையில் இருக்குது. அது வந்து ஒரு டூ வீலரோ ஒதுங்குப்புறமாக டூ வீலரோ ஏதாவது வந்ததுன்னா அதில் இடிச்சிங்கன்னா அந்த டூ வீலர் வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுவாங்க. ஆக்சிடெண்ட்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வராங்க, அவங்க மட்டும் போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யாருமே அதை பற்றி ஒன்றுமே செய்யவே இல்லை. ஆனால் திடீர்னு அப்போ அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க போச்சுன்னா அந்த குழந்தைங்க ரெண்டும் போய்ட்டு அந்த குழந்தை அம்மா கூட தாண்டி போகிறாங்க. அந்த இடத்த பார்த்துட்டு திரும்ப உடனே குழந்த அங்கேருந்து திரும்பி ஓடிறாங்க. ஓடியாந்து அந்த கல்லை யோசித்து இந்த கல்லை தூக்கி ஓரமாக போடுறாங்க. ரெண்டு கல், ஒரு கல் சின்ன கல், அதை தூக்கி அவங்க போட்டாங்க. இன்னொரு கல்லை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இல்லை, அதுக்குள்ளே இன்னொரு குழந்தைங்க வந்து மறுபடியும் இருந்தாங்க. அந்த அம்மாவும் வந்துட்டாங்க. அம்மாவும் வந்தாங்க. வந்து ரெண்டு எல்லாம் சேர்ந்து அந்த கல்லை தூக்கி ரோடு ஓரமாக போட்டாங்க. ஸோ அப்போ பாதையை வந்து கிளியர் ஆகிடுது. எது வந்தாலும் அது யாருக்கும் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் இருக்குது. இது சின்ன விஷயந்தான். ரோடில் பாதையில் இருக்கிற கல்லை தள்ளி ஓரமாக விடுறது ஒரு சின்ன விஷயமாக தான் தெரியும். அதுவே சரியாக செய்யாமல் இருந்தால் ஆக்சிடெண்ட்டை உண்டு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் நிறைய பேர் போகிறாங்க, அந்த பக்கமாக தான் போகிறாங்க, அந்த பக்கம் இது பண்ணுறாங்க. அவங்க யாருமே அதை பற்றி யோசிக்கலை.